வணக்கம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு குழு பார்த்தோம். இன்றைக்கி வந்து ரொம்ப முக்கியமான குழுக்கள் பஞ்சாயத்து ராஜ் தொடர்பான குழுக்கள். இந்த குழுக்கள் வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. இதை வந்து ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. கீழ்கண்டவற்றுள் பஞ்சாயத்து ராஜ் தொடர்பு அல்லாத குழு எது அப்படின்னு வந்து கொஷின் கேட்க வாய்ப்புகள் உண்டு. இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இயரை கொடுத்துட்டு வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் ரொம்ப முக்கியமான டாபிக் இது, பார்த்துக்குங்க. ஓகே, இப்போ வந்து பாருங்கள், பஞ்சாயத்து ராஜ் தொடர்பான குழுக்களில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பல்வந்தராய் குழு, ரெண்டாவது வந்து அசோக் மேத்தா குழு. நம்ம ஏற்கனவே வந்து படிச்சிருந்திருப்போம். பல்வந்தராய் மேத்தா குழு வந்து பார்த்திங்கன்னா எத்தனை அடுக்கு, அசோக் மேத்தா எத்தனை அடுக்கு குழு அப்படிங்கிறத மட்டும் நம்ம படிச்சுட்டு டேரெக்டாக சின் படிச்சுட்டு போயிட்டே இருந்திருப்போம். கொஞ்சம் டீட்டெயிலாக படிக்க போகிறோம், அவ்வளோதான் வித்தியாசம். ஜிவிகே ராவ் குழு, எல்எம் சிங்வி குழு, நாலு குழு ரொம்ப முக்கியமான குழு. அடுத்து இதர குழுக்கள்லாம் இருக்குது, அதையும் வந்து பஞ்சாயத்து ராஜ் தொடர்பான மற்ற குழுக்களை வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஹனுமந்தராவ் குழு, துங்கோன் குழு, காட்கி குழு, தந்த்வாலா குழு, இந்த குழுக்கள்லாம் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஒவ்வொரு குழுவாக டீட்டெயிலாக பார்த்துட்டு போயிடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு குழு வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து ராஜ் தொடர்பாக பல்வந்தராய் மேத்தா குழு. பல்வந்தராய் மேத்தா குழு எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஓகே. அதுக்கடுத்து இதோட நோக்கம் என்ன அப்படின்னா வந்து பார்த்தோன்னா எந்த நோக்கத்துக்காக பல்வந்தராய் மேத்தா குழு வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்டது? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு திட்டங்கள் இருக்குது. அந்த ரெண்டு திட்டங்களை வந்து ஆராய்வதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு சமூக மேம்பாட்டு திட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு சமூக மேம்பாட்டு திட்டம் ஒரு திட்டம். ரெண்டாவது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு தேசிய விரிவாக்க திட்டம். ஆக்சுவலாக இந்த ரெண்டு திட்டங்கள் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு திட்டங்கள் இருக்குல்ல, இந்த ரெண்டு திட்டத்தை ஆராய்வதற்காக உருவாக்கப்பட்டது தான் பல்வந்தராய் மேத்தா குழு. நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் குரூப் டூ லெவலில் கொஞ்சம் தெரிஞ்சு. பல்வந்தராய் கே மேத்தா வந்து பார்த்தீங்கன்னா மூன்று அடுக்கு பஞ்சாயத்து முறையை சொல்லுச்சுன்னா எல்லாத்துக்கும் தெரியும். டிஎன்பிஎஸ்சி படிக்கிற எல்லா பேத்துக்குமே தெரியும். சரியா? எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்றதும் தெரியும். சரிங்களா? உங்களுக்கு தெரிய வேண்டிய எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் வந்து இது சமூக மேம்பாட்டு திட்டம் மற்றும் தேசிய விரிவாக்க திட்டம் எப்போ உருவாக்குனாங்க? ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு ரெண்டு திட்டங்களை ஆராய்வதற்காக உருவாக்கப்பட்டதான் பல்வந்தராய் மேத்தா குழு. மூன்று ரெண்டுக்கு பஞ்சாயத்து முறை ஜனவரியில் இது பண்ணி நவம்பரில் அறிக்கை சமர்ப்பிச்சிருக்காங்க. ஜனவரியில் உருவாக்கி நவம்பரில் அறிக்கை சமர்ப்பிச்சிருக்காங்க. அந்த மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறையை வந்து பார்த்திங்கன்னா இவங்க தான் வந்து பரிந்துரை செஞ்சுருக்காங்க. ஓகே, மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறைனா அது என்னென்ன அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள். ஒன்று, மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறையில் கிராம பஞ்சாயத்து, பஞ்சாயத்து சமிதி, ஜில்லா பரிஷத் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றடுக்கத்தான் வந்து இவங்க பரிந்துரை செஞ்சுருக்காங்க. பஞ்சாயத்து ராஜ் தொடர்பாக கிராம பஞ்சாயத்து, பஞ்சாயத்து சமிதி, ஜில்லா பரிஷத். அதை வந்து பார்த்தீங்கன்னா கிராமம், ஒன்றியம், மாவட்டம் அந்த மூன்று லெவலில் பிரித்து சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? முக்கியமான கொஸ்டின் இதில் கொஸ்டினாக வந்து நம்ம கேட்க வேண்டிய கொஸ்டின்னா பல்வந்தராய் மேத்தா குழு எந்த வருடம் ஆரம்பிக்கப்பட்டது, மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறை உருவாக்கப்பட்டது. அது வந்து மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறையில் வந்து என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து வந்து நோக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா என்ன அது ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு ரெண்டு சமூக பாதுகாப்பு சமூக மேம்பாட்டு திட்டம், தேசிய விரிவாக்க திட்டம், ரெண்டு திட்டங்களை உருவாக்குறதுக்காக தான் இது இந்த பல்வந்தராய் மேத்தா குழு அப்படிங்கிற ஒன்று உருவாக்கப்பட்டது. சரிங்களா? பல்வந்தராய் மேத்தா குழு அப்படிங்கிற ஒன்று உருவாக்கப்பட்டது. ஓகே, ரெண்டாவது குழு ரெண்டாவது குழு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அசோக் மேத்தா குழு. அசோக் மேத்தா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, இது ஐம்பத்தேழு, இது எழுபத்தேழு, இருபது வருஷம் கழிச்சு. சரிங்களா? அங்கே நவம்பரில் முடித்தாங்களா, இங்கே டிசம்பரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அசோக் மேத்தா குழு வந்து எழுபத்தி ஏழு வருஷத்தை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? வருஷத்தை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ வந்து பாருங்கள், அசோக் மேத்தா குழுவை பற்றி பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் டிசம்பரில் உருவாக்கப்பட்டது. யார் அப்போ இதாக இருந்தா அப்படின்னா ஜனதா கட்சி, ஜனதா பிஜேபி இருக்காங்களா அவங்க, ஜனதா பார்ட்டி வந்து பார்த்திங்கன்னா இருந்திருப்பாங்க. யார்? மொரார்ஜி தேசாய் தலைமையில், மொரார்ஜி தேசாய் தலைமையில் அந்த ஆட்சி அமைஞ்சிக்கிட்டு இருக்கும். அப்போ பஞ்சாயத்து ராஜோட செயல்பாடுகளை ஆராய்வதற்காக இது உருவாக்கப்பட்டது. செயல்பாடுகள், பஞ்சாயத்து ராஜோட செயல்பாடுகள் எப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்றத ஆராய்வதற்காக உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் அறிக்கை சமர்ப்பிச்சிருக்காங்க. எழுபத்தேழு டிசம்பரில் உருவாக்கி எழுபத்தி எட்டில் வந்து பார்த்திங்கன்னா அறிக்கை சமர்ப்பிச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து ச அறிமுகப்படுத்தின முறைகள் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை அடுக்கு முறை? இரண்டு அடுக்கு முறை. நமக்கு தெரிஞ்சது பல்வந்தராய் மேத்தா குழு மூன்று அடுக்கு பஞ்சாயத்து முறை, அசோக் மேத்தா குழு இரண்டு அடுக்கு பஞ்சாயத்து முறை. இந்த இரண்டு அடுக்கு பஞ்சாயத்து முறையில் ஜில்லா பரிஷத்தும் மண்டல பஞ்சாயத்தும் மட்டும் இவங்க வந்து போதும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இரண்டு அடுக்கு பஞ்சாயத்து முறை சொன்னது வந்து இன்னும் ஜில்லா பரிஷத்து ஒன்று ஒன்று மண்டல பஞ்சாயத்து ரெண்டு தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஓகே. இவங்க பரிந்துரைத்தது எத்தனை பரிந்துரை சமர்ப்பிச்சாங்க அப்படின்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு பரிந்துரையை வந்து சமர்ப்பிச்சிருக்காங்க. நூற்றி முப்பத்தி ரெண்டு. அசோக் மேத்தா குழுவை பற்றி நமக்கு கொஷின் கேட்கணும் அப்படின்னா எதை கேட்பாங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அசோக் மேத்தா குழு எந்த வருடம் உருவாக்கப்பட்டது, சரிங்களா? அவங்க எத்தனை பரிந்துரைகள் சமர்ப்பிச்சாங்க, ரெண்டடுக்கு பஞ்சாயத்து முறையை சொன்னது யார்? இந்த மூன்று கொஷினை நல்லா படிச்சுக்கோங்க. ஐம்பத்தி ஏழு பல்வந்தராய் மேத்தா குழு, எழுபத்தி ஏழு அசோக் மேத்தா குழு, எழுபத்தி ஏழு அசோக் மேத்தா குழு. ஓகே, அடுத்த குழுவுக்கு போகலாம். ஜிவிகே ராவ் குழு. ஜிவிகே ராவ் குழு. ஜிவிகே ராவ் குழுவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் வந்து உருவாக்குனாங்க. எழுபத்தேழுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் உருவாக்கியிருக்காங்க. ஓகேவா? எழுபத்தி ஏழு, இங்கே எண்பத்தி அஞ்சு. அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வருஷத்தை மூணுக்குமே தெளிவாக தெரிஞ்சுக்கிறணும். ஓகே, பஞ்சாயத்து ராஜோட செயல்பாடு கிராமத்தோட மேம்பாடு, வறுமை ஒழிப்பு திட்டம் பற்றி ஆராய்வதற்காக இந்த திட்டம். அதாவது இதோட நோக்கத்தை எதுக்கு உருவாக்குனாங்க அப்படிங்கிற நோக்கத்தை நீங்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இதில் குழப்பம் வராது. ஏன்னா ஒவ்வொன்று ஒவ்வொன்றுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நோக்கங்கள் தெரியாமையே நம்ம வந்து எக்ஸாமுக்கு போகக்கூடாது. எக்ஸாமை வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் நமக்கு கொஸ்டின் வந்து எப்படி கேட்குறாங்க, கூற்று காரணம் கூற்று காரணம் அப்படி கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது நோக்கங்களை வந்து கூற்று காரணத்தில் கொடுத்து விட்ருவாங்க. மேலோட்டமாக படிக்கிறவங்கனால ஆன்சர் பண்ண முடியாது. சரிங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன குழு? ஜிவிகே ராவ் குழு. கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கலாம். ஜிவிகே ராவ் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் உருவாக்கம். பஞ்சாயத்து ராஜோட செயல்பாடு மட்டும் இல்லை, கிராமப்புற மேம்பாடு, வறுமை ஒழிப்பு திட்டம், இந்த திட்டத்தை பற்றி ஆராய்வதற்காக ஏற்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது அக்டோபர் ரெண்டு. சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து ராஜ் திட்டங்கள் போட்டிருக்காங்கல்ல, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து ராஜ் விருப்பத்தின் அடிப்படையில் அவங்க வந்து பார்த்திங்கன்னா விருப்பத்தின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதுலேயே அக்டோபர் ரெண்டில் நகவூர் மாவட்டம். சரிங்களா? பஞ்சாயத்து ராஜ் திட்டம் நல்லா ப இதை கவனிச்சுக்கோங்க, இதை நல்லா கவனிச்சுக்கோங்க. என்ன ஆகுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது அக்டோபர் ரெண்டுலேயே நகவூர் மாவட்டத்தில் நேரு பஞ்சாயத்து ராஜ் திட்டத்தை விருப்பத்தின் அடிப்படையில் அந்த மாநிலம் ராஜஸ்தான் மாநிலம் ஏற்றுக்கிடுச்சு. இதை வந்து நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம். நம்ம படித்ததில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பஞ்சாயத்து ராஜை ஏற்றுக்கிட்ட மாநிலம் எது? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முதன் முதலாக பஞ்சாயத்து ராஜை ஏற்றுக்கொண்ட மாநிலம் எது அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். அது ராஜஸ்தான். எங்கே இருக்குன்னா நகவூர் மாவட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது அக்டோபர் ரெண்டில் நேரு தான் இதை வந்து இது பண்ணியிருப்பார். பஞ்சாயத்து ராஜ் திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா விருப்பத்தின் அடிப்படையில் அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் எதன் அடிப்படையில் நம்ம வந்து பஞ்சாயத்து ராஜ் கட்டாயமாக, அதாவது அவங்களோட கடமை அடிப்படையில் வந்து நம்ம கொண்டு போயிருப்போம். இப்போ அது வந்து சும்மா ஹிண்ட்டு மாதிரி சும்மா கொடுத்துருக்கேன். அது ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எங்கே உருவாக்குனாங்கன்றதை மட்டும் படிச்சுக்கோங்க. எண்பத்தஞ்சில் உருவாக்குன ஜிவிகே ராவ் குழு வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறில் அறிக்கை சமர்ப்பிச்சிருக்காங்க. இப்போ இந்த இவங்க அறிக்கையில் தான் மாவட்ட வளர்ச்சி ஆணையர் அப்படின்ற ஒரு பதவி உருவாக்கணும் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமான இது பரிந்துரை இதுதான். அதாவது ஜிவிகே ராவ் குழு எந்த குழு வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட வளர்ச்சி ஆணையர் அப்படின்ற பதவி உருவாக்க வேண்டும் என்று கூறியது. ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஜிவிகே ராவ் குழு தான் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க, மாவட்ட வளர்ச்சி ஆணையர் அப்படின்ற பதவி உருவாக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, அப்போ இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு கொஸ்டின் என்னது அப்படின்னு கேட்பாங்கன்னா, எந்த வருடம் உருவாக்கப்பட்டது, என்ன அது ஜிவிகே ராவ் குழு எந்த வருடம் உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. சரிங்களா? அவங்க வந்து முக்கியமான பரிந்துரை என்ன பண்ணுனாங்க அப்படிங்கிறது முக்கியம். மாவட்ட வளர்ச்சி ஆணையர் என்ற பதவி உருவாக்க யார் பரிந்துரை செஞ்சா? ஜிவிகே ராவ் குழு அப்படிங்கிறவங்க தான். சரிங்களா? ஓகே. இப்போ அதுக்கு அடுத்த குழு எல்எம் சிங்வி குழு. எல்எம் அதே மாதிரி முதன் முதல்ல பஞ்சாயத்து ராஜ் ஏற்படுத்தப்பட்ட மாநிலம் எதுன்னு தெரிஞ்சுக்கோங்க, ராஜஸ்தான். சரிங்களா? எங்கன்னா நாகௌர் மாவட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது அக்டோபர் ரெண்டு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே. அதுக்கு அடுத்து லாஸ்ட்டு குழு எல்எம் சிங்வி. அதாவது குழுக்கள் இன்னும் நிறையா இருக்குது. எல்எம் சிங்வி பஞ்சாயத்து தொடர்பான குழுக்களில் எல்எம் சிங்வி குழு. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, எண்பத்தி அஞ்சில் உருவாக்கி எண்பத்தி ஆறு எண்பத்தஞ்சில் வந்து ஜிவிகே ராவ் குழு, எண்பத்தாறில் வந்து எல்எம் சிங்வி குழு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா என்ன நோக்கத்துக்காக? பஞ்சாயத்து ராஜோட செயல்பாடுகளை ஆராய்வதற்காக. ஓகே, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான இதை தெரிஞ்சுக்கோங்க. எல்எம் சிங்வி குழு தான் என்ன பரிந்துரை பண்ணாங்கன்னா, பஞ்சாயத்து ராஜிற்கு அரசியலமைப்பு அங்கீகாரம் வழங்க வேண்டும். முக்கியமான விஷயம், அரசியலமைப்பு அங்கீகாரம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ராஜ் அமைப்புக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. ரெண்டு பரிந்துரை வச்சுருப்பாங்க. அதில் ரொம்ப முக்கியமான பரிந்துரை இதுதான். கிராம பஞ்சாயத்திற்கு அதிக நிதி ஒதுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. நிதி ஒதுக்கிறதெல்லாம் காமன் தான். இப்போ அரசியலமைப்பு அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் சொன்னது எந்த குழு அடிப்படையில் சொன்னாங்க அப்படிங்கிறது கொஸ்டின். சரிங்களா? அதிகமாக அதிக நிதி ஒதுக்கணும்னு சொன்ன குழு எது அப்படின்னா எல்எம் சிங்வி குழு. எல்எம் சிங்வி குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு, ஜிவிகே ராவ் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. இப்படி படிச்சுக்கிட்டே போயிருப்போம். எதை அதோட பரிந்துரை என்ன பண்ணாங்க, என்ன நோக்கங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. பஞ்சாயத்து ராஜ் அரசியலமைப்புக்கு அங்கீகாரம் வழங்க வேண்டும், கிராம பஞ்சாயத்திற்கு அதிக நிதி ஒதுக்க வேண்டும் அப்படின்ற ரெண்டு பரிந்துரை வந்து எல்எம் சிங்வி குழு கொடுத்துருக்காங்க. ஜிவிகே ராவ் குழு பரிந்துரை கொடுத்தது என்னது? மாவட்ட வளர்ச்சி ஆணையர் அப்படிங்கிற பதவி உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு இது கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அசோக் மேத்தா குழு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பரிந்துரை வந்து வேண்டும்னு சொன்னாங்க? நூற்றி முப்பத்தி ரெண்டு பரிந்துரையை சமர்ப்பிச்சிருக்காங்க. சரிங்களா? ஓகே. இப்போ பஞ்சாயத்து ராஜ் வந்து இப்போ தொடர்பாக முக்கியமான குழுக்கள்லாம் நான்கு குழுக்களை நம்ம பார்த்துட்டோம். ரொம்ப முக்கியமான குழு பல்வந்த் ராய் குழு, Ashok Mehta, G V K Rao, L M Singhvi குழு. நான்கு குழுக்கள். இதர குழுக்கள் எது எது குழுக்கள் அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. எந்த வருடம் எந்த குழு. தந்த்வாலா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டு தந்த்வாலா. காட்கில் குழு எண்பத்தெட்டு, காட்கில் குழுவும் துங்கோன் குழுவும் எண்பத்தி எட்டு. ஹனுமந்தராவ் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஹனுமந்தராவ் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. இந்த குழுக்கள்லாம் நல்லா படிச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. இந்த குழுக்கள் எந்த வருடம் உருவாக்கப்பட்டது, எப்படி உருவாக்குனாங்க அப்படிங்கிற கொஸ்டின் தான் வந்து அதிகமாக. வரிசை வருஷத்தை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
பல்வந்த் ராய் மேத்தா குழுவா ஐம்பத்தி ஏழு, அசோக் மேத்தா குழுவா இருபது வருஷம் கழித்து எழுபத்தி ஏழு, ஜிவி கே ராவ் குழுவா எண்பத்தி அஞ்சு, எல்எம் சிங்வி குழுவா எண்பத்தி ஆறு. சரிங்களா? அதே மாதிரி இப்போ புதுசாக இந்த நாலு குழுவையும் படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, thank you. இந்த வீடியோவில் இந்த குழுக்கள் போதும். அடுத்த வீடியோவில் இன்னும் முக்கியமான குழுக்களை நான் தரேன் உங்களுக்கு. நன்றி.